ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். பாணாவரம் அருகே நகைக்கு பாலிஸ் போடுவதாக நூதன முறையில் நகை திருட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அடுத்த பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் நகைக்கு பாலிஸ் போட்டு தருவதாக கூறி இரண்டு வட மாநில இளைஞர்கள் தெருவில் கூவியபடி சென்றுள்ளனர். அப்போது அதே கிராமத்தைச் சேர்ந்த சீனிவாசன் என்பவரின் மனைவி பாரதி தனது நகைக்கு பாலிஸ் போட்டு தரும்படி அவர்களிடம் வெள்ளி கால்கொலுசை கொடுத்துள்ளார். அவர்கள் இருவரும் நகைக்கு பாலிஸ் போட்டு நகையை திருப்பி கொடுத்துள்ளனர். அப்போது நகையின் எடை குறைவாக இருப்பதாக பாரதிக்கு சந்தேகம் ஏற்படவே இது குறித்து அவர்களிடம் கேட்டுள்ளார். ஆனால் அவர்கள் உரிய பதில் அளிக்காமல் நைசாக தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாரதி பாணாவரம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவலின் பேரில் பாணாவரம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ் வழக்கு பதிவு செய்து இளைஞர்கள் இருவரையும் தேடி வந்தனர். அப்போது பாணாவரம் பகுதியில் பதுங்கியிருந்த இருவரையும் மடக்கி பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஓம்குமார் வயது பதினெட்டு மற்றும் பதினைந்து வயது சிறுவன் என்பதும், இவர்கள் கிராமங்கள் தோறும் சென்று நகைக்கு பாலிஷ் போடுவதாக கூறி கெமிக்கல் கலந்து நகையை சிறிது சிறிதாக திருடியதும், இதில் பெண்களுக்கு சந்தேகம் வராதபடி செயல்பட்டதும் தெரியவந்தது. அதேபோல் பாரதியின் நகையையும் பாலிஷ் போடுவது போல் கெமிக்கல் மூலம் நகையை சிறியதாக திருடியதும் தெரியவந்தது. இது குறித்து பாணாவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஓம்குமாரை கைது செய்து நகையையும் நகை உருக்கும் உபகரணங்களையும் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஓம்குமாரை வேலூர் மத்திய சிறையிலும் சிறுவனை ராணிப்பேட்டை சீர்திருத்த பள்ளிக்கும் அனுப்பி வைத்தனர்.